அமுதக்கரங்கள், அமுதக்கரங்கள், அமுதக்கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுதக்கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுதக்கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுதக்கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுதக்கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுதக்கரங்கள்.
சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் மேற்கு பகுதியில் 64வது வட்டத்தில் தொடர்ந்து நாங்கள் 72 வாரங்களுக்கு தங்க தளபதியின் 72வது பிறந்த நாளை ஒட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 72 வாரங்களுக்கு தொடர்ந்து 64வது வட்டத்தில் இருக்கும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளோம். தற்பொழுது 5வது வாரத்தை எட்டியுள்ளோம். இதை தொடர்ந்து இன்னும் 67 வாரங்களுக்கு தொடரப்போகிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிறந்த நாளை ஒட்டி இந்த அழகான நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படியும் இந்த அழகான நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PKS அவர்களின் வழிகாட்டுதல்படியும் இந்த அழகான நிகழ்வை நாங்கள் தொடர்ந்து 72 வாரங்கள் தொடர இன்னும் அதிகப்படியான கழக பணிகளை நாங்கள் செயல்பட்டு தொடரப்போவதால் கழகத்தின் செயல்பாடுகளை மக்களிடம் கொண்டு செல்வதே எங்களுடைய தலையான கடமையாக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அன்னம் தரும் அமிர்த கரங்கள் வழிகாட்டுதல்படி அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் PKS அவர்கள் வழிகாட்டுதல் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். 64 தொகுதி செந்தில் நகர் 7வது குறுக்கு தெருவில் இருக்கோம் நாங்கள். நானும் என் கணவரும் கழகத்தின் இதை செய்யறதுக்கு ரொம்ப மிக பாக்கியத்தை அடைந்திருக்கோம் நாங்கள் சொல்லணும். எங்களுக்கு நான் வரவேற்பு நிறைய இருக்கு. இதை விட நிறைய செய்யணும்னு ஆசை. இன்னும் மேலும் மேலும் எங்க கண்டிப்பா நாங்கள் செய்வோம்.